இப்படியே தட்டி கொடுத்தேன்னா உங்களுக்கு தேய்ச்ச மாதிரி வந்துடும். இந்த மாதிரி தட்டி கொடுங்க. மேலே லைட்டாக மாவை தூவிட்டு நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா கையை கொண்டே நம்ம தட்டி எடுத்துடலாம். சூப்பராட்டு கையை கொண்டே தட்டி வச்சு பாருங்கள். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு Gobi பரோட்டா பண்ண போகிறாங்க. Gobi பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோபின்னா மும்பையிலலாம் முட்டைக்கோசுக்கு தான் கோபின்னு சொல்லுவாங்கங்க. அதுவும் உருளை ஒரு உருளைக்கிழங்கும் போட்டு நம்ம aloo பரோட்டா மாதிரி பண்ணலாம். ஆளுக்கு வந்து நம்ம வெறும் உருளைக்கிழங்கு போட்டு பண்ணுவோம். இதில் முட்டைக்கோசும் சேர்த்து போட்டு பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முள்ளங்கியில் பரோட்டா பண்ணலாம், உருளைக்கிழங்குல பண்ணலாம், வெஜிடபிள் எந்த வெஜிடபிளாலும் போட்டு பண்ணலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Gobi பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னு தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ Gobi aloo பரோட்டா பண்ணதுக்கு ஒரு கப்பு மாவு எடுத்துருக்காங்க. இது ஒரு பேசனில், அகலமான பேசனில் தட்டிக்கங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிடலாம். தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அது வந்துட்டு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி எடுத்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கான எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஊறி வருங்க மாவு வந்து. அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சோம்னா நல்லா ஊறிடும் உங்களுக்கு. நல்லா அழுத்தி பிசைஞ்சு வைக்கோங்க. நல்லா சாஃப்டாக வந்துடும் மாவு வந்து. மும்பையிலலாம் டெய்லி சப்பாத்தி தாங்க போடுவோம் நாங்கள். இப்போ எங்கள் வீட்டாளுக்கு பல்லு உடஞ்சிருச்சு, அதனால இப்போ ஜாஸ்தி சப்பாத்தி போடுறது கிடையாது. சவைக்க முடியல அவங்களால. அதனால டெய்லி சப்பாத்தி தான். ஒரு நாள் மாவு அரைப்போம், ரெண்டு நாளைக்கு இட்லியை வச்சு மூணாவது நாள் தோசை சுட்டு காலி பண்ணிடுவோம். அப்புறம் மூணு நாலு நாளைக்கு சப்பாத்தியாக தான் இருக்கும். காலையில் வேலைக்கு போகிற ஆளுகளுக்கு காலையில் ஈஸியாக போட்டு கொடுத்துடலாம். அதனால் சப்பாத்தி தான் அடிக்கடி போடுவோம்.
வீட்டிலே கோதுமை வாங்கி நாங்கள் அரைச்சிருவோங்க. ஒரு கிலோ கோதுமை நான் வாங்கும் போதெல்லாம் நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா இருந்துச்சு. இப்போ எழுபது ரூபா, எண்பது ரூபா ஆயிருக்கும் விலை வந்து. ஏன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி வந்து சும்மாவே சாப்பிடலாம், இனிச்சு கிடக்கும். மாவு பிசைஞ்சாச்சு, மூடி வச்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். இப்போ நம்ம Gobi மசாலாலாம் எடுத்துக்கலாம். Gobi aloo பரோட்டா பண்ணுறதுக்கு கோபியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கிடுங்க. மேலே உள்ள பாட்டை அப்படியே எடுத்துருங்க. நரம்பு மாதிரி இருக்கிறதையும் எடுத்துடணுங்க. மேலே வந்து நரம்பு மாதிரி இருக்கும், அதெல்லாம் தூரம் கட் பண்ணி எடுத்துருங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. பெருசு பெருசாக கட் பண்ணிடணுங்க. ஒரு சாப்பர் இருந்ததுன்னா சாப்பரில் போட்டு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அது இல்லாட்டி மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துருங்க. நான் பிசைஞ்சிருக்க மாவுக்கு இவ்வளோ போதுங்க. இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் போட்டு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் திட்டு திட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பல்ஸ் மூடில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு விடணுங்க. உப்பு போட்டிங்கன்னா அதில் உள்ள தண்ணி பூரா விட்டு வந்துடும். தண்ணியை நம்ம புழிஞ்சு எடுத்துகிட்டு தான் பண்ணணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா தண்ணி விட்டுருங்க. அதில் கோபிலேருந்து தண்ணி விட்டு வந்துருச்சுங்க. நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியை பூரா எடுத்துடணும். தண்ணியை பூரா எடுத்துகிட்டு நம்ம உறுத்து விட்டு அப்புறமா நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணணுங்க.
எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து அப்படியே இந்த மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. உறுத்து விட்டாச்சுங்க. இப்போ முட்டைக்கோசில் வந்து நம்ம தண்ணியை எடுத்தாச்சு. இஞ்சி துண்டு ஒரு துண்டு துருவி போட்டுடலாங்க. கொஞ்சம் துருவி போடுங்க. நம்ம உருளைக்கிழங்குலாம் சேர்க்குறனால வாய்வு தொல்லை இருக்காது. இஞ்சி துருவி போட்டாச்சுங்க. அப்புறமா உருளைக்கிழங்கு துருவிடலாம். ஒரு உருளைக்கிழங்க இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கையும் துருவி எடுத்தாச்சுங்க. கட்டி இல்லாமல் துருவி எடுத்துக்கணும். சப்பாத்திக்குள்ளே நம்ம ஸ்டெப்பிங் பண்ணுறதுனால திட்டு திட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு பிஞ்சு போகுங்க. அதனால் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு துருவியாச்சு. வெங்காயம் ஒரு வெங்காயங்க, அதை ஆட் பண்ணிடலாம். அப்புறமா ஒரு பச்சை மிளகா, மல்லித்தழைங்க. இது கூட நம்ம வரமிளகாத்தூளும் ஆட் பண்ண போகிறோம். அதனால் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். வரமிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா டைஜஸ்ட் ஆயிரும் உங்களுக்கு. இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகளவு மஞ்சள் தூள் போட்டுடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சாட்டு மசாலாங்க, சாட்டு மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாம் போட்டாச்சு. உப்பு போட்டுக்கிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு Gobi கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், உருளைக்கிழங்குக்கும் இந்த மசாலாவுக்கும் போட்டுக்கிடலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். Gobi aloo பரோட்டாக்கு மசாலா ரெடி பண்ணியாச்சுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சப்பாத்தி மாவு எடுத்து நம்ம தேய்ச்சிக்கிடலாம். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கணுங்க. நமக்கு எந்த அளவுக்கு உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிடணும். வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடலாம். ஆறு உருண்டை இருக்குங்க நமக்கு. ஆறு சப்பாத்தி கிடச்சிருக்கு. சூப்பராகிட்டு உருட்டி எடுத்தாச்சு. இப்போ மாவை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம மாவு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா ஊறிடுச்சு. ஒரு மட்டும் அழுத்தி பிசைஞ்சிட்டு நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சிலிண்டர் மாதிரி உருட்டிட்டு நம்ம ஒரே ஷேப்பில் எடுக்கணும். உருட்டியாச்சுங்க. உருட்டி எடுத்தாச்சு மாவை. நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொட்டி கட்டை எடுத்துக்கோங்க. ரொட்டி கட்டை எடுத்துகிட்டு மாவை அந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு அப்படி தட்டிடணும். தட்டிட்டு தேய்ச்சி எடுத்துக்கணும். இங்கே உருண்டை சைஸு எந்த சைஸில் எடுக்கீங்களோ அந்த சைஸில் எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்தபடி தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நடுசில் வச்சு நம்ம அப்படி ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் ஒன்று சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணுங்க. மிச்சமாவை நம்ம எடுத்துடணும். தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு தூவிட்டு தேய்ச்சிக்கிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பூரணம் அப்போ தான் வெளியில் வராதுங்க உங்களுக்கு. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சோம்னா சூப்பராக கிடைக்குங்க.
ரொம்ப நைஸாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் திண்ணமாக தேய்ச்சிக்கிடணும். தேய்ச்சாச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது ஒன்று தேய்ச்சிக்கிடலாம். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம மசாலா உள்ளுக்கு வச்சு ஸ்டெப்பிங் பண்ணிடணும். மிச்சம் இருக்க மாவை இந்த மாதிரி பிச்சு எடுத்துருங்க. அப்படியே தட்டி கொடுத்தேன்னா உங்களுக்கு தேய்ச்ச மாதிரி வந்துடும். இந்த மாதிரி தட்டி கொடுங்க. மேலே லைட்டாக மாவை தூவிட்டு நம்ம அப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா கையை கொண்டே நம்ம தட்டி எடுத்துடலாம். சூப்பராட்டு கையை கொண்டே தட்டி வச்சு பாருங்கள். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவாவை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு சொட்டுக்கான எண்ணெய் ஆட் பண்ணிடணுங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டிஷ் பேப்பர் வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டோம்னா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ கல் ஹீட் ஆயிடுச்சுங்க. நம்ம போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். போட்ட உடனே நம்ம கொஞ்சம் திருப்பி போட்டுடணும். இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு போட்டு எடுத்தோம்னா சூப்பராக கிடைக்குங்க. திருப்பி போட்டுக்கலாம். இந்த புறமும் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம்.
கொஞ்சம் வேக வேக நம்ம திருப்பி திருப்பி கொடுக்கணுங்க. சூப்பராட்டு வெந்துருச்சு. நல்லா நல்லா உப்பி வருது பாருங்கள். இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். சூப்பரான Gobi aloo பரோட்டா ரெடிங்க. அடுத்தது ஒன்று போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எப்படி உப்பி வருது பாருங்க. இந்த மாதிரி உப்பி வரணுங்க. மிச்சம் இருக்கிறது நம்ம போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான Gobi aloo பரோட்டா போட்டாச்சுங்க. நல்லா கிடச்சிருக்கு. இது சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிடலாம். மேலே கொஞ்சமாக நம்ம பட்டர் தடவி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த சூட்லேயே நமக்கு கரைஞ்சிரும். சூப்பரான Gobi aloo பரோட்டா ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டு பார்க்கலாம். Gobi aloo பரோட்டாவை சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூடாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி Gobi aloo பரோட்டா பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.
சூப்பர். குழந்தைகளுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸும் பண்ணி கொடுத்து விடுங்க, விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.